என்ன போராக இருக்கா? ஒரே வேலை, ஒரே இடம், ஒரே மனுஷங்க, அப்படியே பார்த்துட்டு பார்த்த மூஞ்சியே பார்த்துட்டு பார்த்த இடத்தையே பார்த்துட்டு இருந்ததுன்னா அப்படித்தானே இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், ஒரு நாள் லீவ் போட்டு நம்ம கொடைக்கானல் போதிவனம் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு 3 நாள் கிளாஸ் இருக்குது, அங்கே வாங்க. அங்கே வந்தீங்கன்னா அந்த அருமையான சூழல், நல்ல டீப் ஃபாரஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த குளுமையான சூழல், நல்ல புதிய புதிய மனிதர்கள், அவங்களோட பழகக்கூடிய அற்புதமான வாய்ப்பு நமக்குள்ளே ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, ரஷ்யாவிலேருந்து ஸ்பானிஷ்லேருந்துலாம் நல்ல டியூட்டர் வராங்க. அவங்களாம் நம்மளுக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தர போகிறாங்க. கூடவே நானும் இருக்கிறேன். எப்படின்னா அந்த மென்மையாக அந்த வாழ்க்கையை அப்படியே கான்ஷியஸாக அப்படியே அவேர்னஸாக எப்படி வாழ்கிறது, எப்படி கொண்டாடுறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கும் போது இந்த அற்புதமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பை அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்து இருக்கிறாங்க. ஆக don't miss it. வர ஜூன் மாதம் 13, 14, 15 3 நாள் நடக்கக்கூடிய இந்த வகுப்பில் கலந்துக்கிறதுக்கு கீழ்கண்ட நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள்.